சொல்ல வேண்டிய அவசியம் இல்ல. உங்க அக்காவோட மேல அதிகாரி வந்து எங்களுக்கு ஆன்சர் சொல்லட்டும். உங்களோட ஆன்சரே கேட்கல.
அதுதான் பண்ணிட்டு இருக்கேன்
சரியா? இந்த பிரச்சனை இதோட நீங்க பேச வேண்டியது இல்லை, விட்டுருங்க. அதிகாரி யார் சம்மந்தப்பட்ட அவங்க பேசட்டும்.
4 நாள் ஒரு நாள் ஒரு 2 நிமிஷம் காலு போன் பண்ணி சொல்லியிருந்தா பரவாயில்ல.
சீக்கிரம் சீக்கிரம் எப்ப சீக்கிரம் வேலை பார்க்கறது
போன் பண்ண மாட்டீங்க, பேச மாட்டீங்க, உங்க இஷ்டத்துக்கு நீங்க பண்ணுவீங்கன்னா சுற்றுலாத்துறை இருக்குங்க, பெரிய பூட்டு கொண்டு வந்து தரோம், பூட்டிட்டு பேசாம வீட்டுல உட்காந்துக்கங்க. யாருக்கும் பாதுகாப்பு இல்ல. கொடைக்கானல்ல வர எல்லாம் சுற்றுலா பயணிகள், எந்த பாதுகாப்பு இல்ல. கழிப்பிடம் இருக்கா சுற்றுலா தலத்துல? இல்ல. தண்ணீர் இருக்கா? இல்ல.
கார் பார்க்கிங் கிடையாது, ஒன்றும் கிடையாது.
கார் பார்க்கிங் கிடையாது. ரோடு மோசம்.
கேஸ் கவுண்டர் மாத்திரம் கரெக்டா வச்சுக்கிறீங்க.
சுற்றுலாத்துறை வசூல் அவ்வளவு கொள்ள கொள்ளையா வசூல் பண்றீங்க. அதை நாங்க ஏதாவது கேக்குறோமா? நல்லா இது பண்றீங்க.
இல்ல அதிகாரிகளே இல்ல மலையில் நிக்கிறாங்களே, அந்த ஊர் மக்கள் லோக்கல் மலையில் நிக்கிறாங்களே, 4 நாள் ஒருத்தர் செத்து
எங்களுடைய உணர்வை நீங்க புரிஞ்சுக்கணும்.
ஏன் அவர் வீடியோ கால்ல வந்து பேச மாட்டாராமா அவரு?
போனதுனால ஒரு வீடியோ கால் வந்து பேச மாட்டாங்களா?
அக்காட்ட பேசுவாங்க, அவங்க நேரா பேச மாட்டாங்க.
நான் அவங்க நேரா வந்து பேச சொல்றாங்களா?
இத்தனை பேர் நிக்கிறோம்ல.
அவங்கள வந்து நேரா வந்து பேச சொல்றேன், ஒரு வீடியோ கால் பேச மாட்டேன்னு சொல்லி உட்காந்துட்டு இருக்கானா?
5 வீட்டுல இருந்து வந்திருக்காங்க, பாரதிய நகர்ல வந்திருக்காங்க, கொடைக்கானல்ல டாக்ஸி சங்கத்துல இருந்து வந்திருக்காங்க, அனைத்து கட்சி பிரமுகர்கள் வந்திருக்காங்க.
எவன் வேணா என்ன வேணா பேசிக்கங்க, நாங்க எங்க வேலையை செய்வோம்னு சொல்றது தானே இது. இந்த திமிருக்கெல்லாம் அடங்கு போறோம் நாங்க இல்ல.
வேலை இல்லாம வந்திருக்காங்களா? எல்லாத்துக்கும் வேலை இருக்கு. உங்களுக்கு வந்து கவர்மெண்ட் சம்பளம்.
நீங்க செய்யற வேலையை வண்டியை நாங்க பாத்துட்டு இருக்கிறோம் அப்படின்னு சொல்ற மாதிரி.
இங்க உள்ள யாருக்காவது கவர்மெண்ட் சம்பளமா கேட்டு பாருங்க. இங்க வேலைக்கு போன
அது அரசியல்வாதி கொடுக்குற
உடைக்கா மட்டும்தான் தீர்வாகும். இந்த
எங்களுடைய வரிப்பணத்துல
வந்து
அதிகாரி திமிரு அதான் அதிகாரி திமிரு.
சம்பளம், எங்களுடைய வரிப்பணத்துல நீங்க தீபாவளி கொண்டாடிட்டு வந்தீங்க.
அரசியல்வாதியை கொடுக்குற டெய்லி
ஒரு வீடியோ கால்ல வர மாட்டேன்னு சொல்லி அடம் பிடிக்கிறாங்களே.
புரிஞ்சுக்கோங்க. நாங்க நினைச்சா அந்த சுற்றுலா தலத்துல சுற்றுலாத்துறை இங்கிலாந்து போயிருப்போம்.
ஒரு நிமிஷம் நான் பிரச்சனை நான் ஓபன் சொல்லுவா, பிரச்சனை முடிக்கணும்னு நினைச்சிருந்தாங்கன்னா இந்த உட்கார்ந்து நிமிஷத்துல அதிகாரிகள் லைனுக்கு வந்து ஐயா இந்த பிரச்சனை நாளைக்கு காலை வேலை ஆரம்பிக்கணும் ஒரு வார்த்தை சொல்லிட்டு போயிடலாம்.
சேக்கு காலையில இருந்து இன்ஸ்பெக்டர் கூப்பிடுறாப்ல, டிஎஸ்பி கூப்பிடுறாங்க, எஸ்ஐ
அதை செய்ய மாட்டேன்னா திமிரு தானே.
தலா இது வரைக்கும் எவ்வளவு ஆர்ப்பாட்டம் போடுறா, 10 நிமிஷத்துல வேலையை முடிச்சிருவாங்க.
கூப்பிடுறாங்க,
நேரா உட்காந்து பேசி வேலையை முடிச்சு விட்டுருவாங்க.
வேலையை முடிச்சு விட்டுருவாங்க.
வந்து 1.5 மணி நேரம் ஆச்சு, இது வரைக்கும் கூப்பிட்டு கூட பேச
ஒரு அதிகாரி பேச மாட்டேன்னா இதுதான்
இதுவரையும் தீர்வு காண முடியல.
ஆர்ப்பாட்டம் போடுற புதுசா எங்களுக்கு 10 நிமிஷத்துல வேலையை முடிச்சு விட்டு போயிருவாங்க.
திமிரு. இந்த திமிரை வந்து ஏத்துக்கவே மாட்டோம். இந்த திமிரை நாங்க ஏத்துக்கவே மாட்டோம்.
குறைஞ்சபட்சம் நேத்து அந்த தாய் தகப்பனை அவங்க ஆயப்பனை பார்த்து வருத்தம் தெரிவிச்சிருக்காங்களா?
அவங்கள கூப்பிட்டு பேசியிருந்தோம்.
அவங்க வீட்டுல யாரும் செத்தாங்களா? அவங்க வீட்டுல யாரும் செத்தாங்களா?
என்ன வாந்தி வைத்தாலே வந்தவனுக்கு வந்தாதானே.
அவங்க வீட்டுல யாரும் செத்தாங்களாப்பா? அவன் வீட்டுல செத்தா மட்டும்தான் அவனுக்கு வேதனை. எவன் வீட்டுல இடம் விழுந்தா இவனுக்கு என்ன வேதனை?
இந்த இங்க இருக்குனே காரி துப்புனா ஜீயிச்சுனே எட்டி பார்த்து சொல்லியிருக்கலாம்னே.
ஏங்க இந்த எஸ்ஐ பாக்குறீங்க, 2 மணி நேரம் அந்த மலையில நனைஞ்சு நிக்கிறாப்ல. 2 மணி நேரம் அவர் நிக்கிறாரு. அவர் குடும்பம் இல்லையா?
அங்க குடிக்க கூட தண்ணி கிடையாது. 1.5 கிலோமீட்டர் தள்ளி போய் தண்ணி கிடக்குறோம்.
அந்த அவரு 4 மணி நேரம் வந்து நிக்கிறாரு. யாரு அந்த இடத்துல நிக்கிறாங்க. அவங்களுக்கு என்ன இது, கொடைக்கானல்ல வரக்கூடிய லேண்ட் ஆர்டரை பாப்பாங்களா? 5 வீட்டுல ஒருத்தன் செத்து கிடக்கிறா பாப்பாங்களா? அவங்க வந்து இருக்க அந்த உணர்வு கூட அந்த துறைக்கு கிடையாது. சுற்றுலாத்துறைக்கு, காவல்துறைக்கு என்ன வேண்டி கிடக்குது? பாடியை கொடுத்து விட்டா அவங்க சொல்ல போலாம்.
நேத்து 2 இது போஸ்ட்மார்ட்டம் பண்ணணும்.
மழையில நனைஞ்சிட்டு நிக்கிறாங்க. 2 போஸ்ட்மார்ட்டம். அங்க பூமாரியில ஒருத்தன் செத்துட்டான், இங்க ஒருத்தன் செத்துட்டான். 4 மணிக்கு மேல போஸ்ட்மார்ட்டம் பண்ணக்கூடாது. வாக்குவாதம் நடக்குது டாக்டருக்கு எங்களுக்கும்.
அதிகாரி எங்க இருக்காரா?
கலெக்டர் கிட்ட இருக்காங்களாம்.
கலெக்டர் பேசிட்டு இருக்காரு
நேத்தே சொல்லியாச்சு நாங்க வருவோம். நேத்து ஒண்ணு இல்ல, 4 மணி நேரம் பாடி போஸ்ட்மார்ட்டம் பண்ணக்கூடாது. நாங்க கெஞ்சி கூத்தாடி அந்த பாடி இங்க கொண்டு வந்து வைக்கிறதுக்கு 5 நிமிஷம் ஆகுமா?
சார். எதுக்கு சார் கெஞ்சணும்? யாரோட வரி பணத்தை சார் வேலை செய்யறாங்க? அதை பத்தி சொல்லுங்க.
கலெக்டர் எல்லாம் எங்கேயோ இருக்கட்டும், யாருக்கு வேலை செய்யறாங்க?
யாரா இருக்கட்டும், யாரோட வரி பணத்தை பறிச்சு
நமக்கு தானே வேலை செய்யறாங்க.
எங்களுக்கு வேலை பார்த்துக்கிட்டு எங்க கிட்டயே இவ்வளவு இது பண்றீங்கன்னா உங்களை எல்லாம் அப்புறம் என்னத்த சொல்றது?
சம்பளம் வாங்குறாங்க, யாருக்கு வேலை பார்க்க இருக்காங்க, அதை சொல்லுங்க.
நாங்க வீடியோ எடுத்து அதிகாரிக்கு என்ன காமிக்க போறீங்க?
யாருக்கு வேலை பார்க்க? நம்மளுக்கு வேலை பார்க்கறதுக்கு அவங்க வேலையை பார்க்கறதுக்கு நம்ம கிடையாது. அதை சொல்லுங்க.
அந்த வேலையை நிப்பாட்டிட்டு இதுக்கு பதில சொல்லணும்.
என்னமோ அவங்க வீட்டு வேலைக்கு இருக்க மாதிரி எல்லாத்தையும் ஊர்ல உள்ள பூரா நினைச்சிட்டு
கொடைக்கானலுக்கு வந்து, கொடைக்கானல்ங்கிறது வந்து சர்வதேச சுற்றுலா தலம். இது வத்தலகுண்டோ மதுரையோ திண்டுக்கலோ கிடையாது. இங்க கொடைக்கானல்ல உள்ள உலகத்துல உள்ள அத்தனை பேரோட பார்வையும் இங்க இருக்கு.
இதே ஒரு வெளிநாட்டு சுற்றுலா பயணி இறந்துட்டாப்ல என்னென்ன நடந்திருக்கும்?
இதே ஒரு அரசியல் கட்சி பிரமுகர் இறந்திருந்தா இன்னைக்கு இந்த திமுகவில் உள்ளவங்க இறந்திருந்தா என்ன எடுப்போம்?
ஓடி இருந்திருப்பீங்கல்ல, எல்லாருமே ஓடி இருந்திருப்பீங்கல்ல.
அதிகாரியில இருந்து எல்லாமே அங்கதான் இருப்பாங்க, கலெக்டர் அங்கதான் உட்காந்துருப்பாரு. இதான் நடந்திருக்கும்.
எவனோ ஒருத்தன் செத்துட்டான், எவனோ ஒருத்தன் செத்துட்டான்.
அதுதான் உண்மை.
அவன் அவன் என்ன கொடுமைனா, அவங்க காலையில அந்த அம்மா சொல்றாங்க தகனத்துல வைக்க போறாங்க. நான் தகனத்துல வச்ச பிறகுதான் இங்க வரணும்னு முடிவு பண்ணித்தான் இங்கே வந்து நின்னுட்டேன். நீண்மை இன்னும் அவன் ஆவியை அடங்கி இருக்காது, எரிஞ்சுக்கிட்டு தான் இருக்கும். அவங்க சொல்றாங்க இந்தியா முழுமைக்கு என்னுடைய பையன் போயிட்டு வந்துட்டான், எல்லா சுற்றுலா தலத்துக்கும் பார்த்துட்டு வந்துட்டான், கொடைக்கானல்ல வந்து செத்து போயிட்டான். பாதுகாப்பு கொடுக்க முடியாத வெக்கங்கட்ட சுற்றுலாத்துறை. எவ்வளவு இதா காலையில இருந்து ஒவ்வொருத்தரும் போன் பண்ணி கேட்கறாங்க. சுற்றுலாத்துறை பத்தி கேட்க மாட்டேங்குதுன்னா நீ கேட்கணுங்கிற அவசியம் கிடையாது. நீ உன் வேலையை நீ செஞ்சிடா, நான் எதுக்கு கேட்க போறோம்? எதுக்கு மக்கள் வர போறாங்க? தான் வேலையை செய்யறதுக்கு நம்ம அழுத்தம் கொடுக்கணுமா? நல்ல தீபம் எல்லா அதிகாரியும் ஃபயர் சர்வீஸ்ல இருந்து எல்லா துறையும் நிக்குது.
போன டைமே வந்து அந்த போன வருஷம் அந்த டெத்து நடந்தப்பயே எல்லாம் வந்து வேலி போட அதை போட நிதி ஒதுக்குனாங்க.
சுற்றுலாத்துறை இதுவரையிலும் அங்க நிக்கல.
அந்த நிதி ஒதுக்குனது
5 லட்சம் ரூபாய் நிதி ஒதுக்கியாச்சு. நான் அதை பத்தி பேசல, அது பேசினா அரசியல் ஆகும்ங்கிறதுக்காக பேசல. ஆனா நம்மளுடைய இல்ல நம்ம என்னன்னா, இல்ல எல்லா கட்சி பிரமுகர்களும் வந்திருக்காங்க.
இல்ல, அரசியல்னு பேசிதான் ஆகணும். ஒதுக்குனது ஒதுக்காது அது வேற.
நம்ம என்னுடைய தேவை என்னன்னா 5 லட்சம் ரூபாய் ஒதுக்குனது மேட்டர் இல்ல.
இந்த மாதிரி நிறைய போட்டோ இருக்குங்க, ஒரு போட்டோ மட்டும் பார்த்து என்ன செய்யப்படுது
இதுக்கு தேவை யாரு? சுற்றுலாத்துறை. சுற்றுலாத்துறை தான் இதை பார்க்கணும். சுற்றுலாத்துறை பட்டியல்ல இருக்கு. சுற்றுலாத்துறை பட்டியல் இல்லாம இருந்தா நம்ம பேச மாட்டோம்.
சார்? அவ்வளவு பெரிய போர்டு வச்சிருக்கோம், அப்புறம் அதை பட்டியல நீங்க சொல்றீங்க. 5 வீடு அருவி கீழே இருக்கு போங்க சொல்லி தமிழ்நாடு டூரிசம் சொல்லி போர்டே வச்சிருக்கோம்.
பேசி அவளை லைன்ல வர சொல்லுங்க மேடம்.
ஆமா, இங்க பாருங்க, இங்க பாருங்க, ஒரே நிமிஷம். மொத்தத்துக்கு அங்க அது அதிகபட்சம் நம்ம எங்களுக்கு கோரிக்கை வந்து 10 லட்சம் இல்ல, ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம்.
நாளைக்கு காலையில வேலி போடணும்.
10 லட்சம் 20 லட்சம் ரூபாய் கோரிக்கைலாம் இல்ல, ஒரே 1 லட்சம் ரூபா. அவங்க நினைச்சாங்கன்னா ஒரே நேரத்துல 1 லட்சம் ரூபா இல்ல 10 லட்சம் ரூபா ரெடி பண்ணி அந்த வேலையை முடிக்க முடியும். 1 லட்சம் ரூபா நம்ம வந்து கேட்கிறோம். 1 லட்சம் ரூபாய் கொண்டு போய் வேலையை போடுறதுக்கு இவங்களுக்கு இவ்வளவு கம்மா.
இல்ல இல்ல சிம்பிள். இன்னொன்னு சிம்பிள், இன்னொரு சிம்பிள் நான் சொல்றேன்.
இல்லைங்க, இவங்க ஃபண்ட் இல்லைன்னு இவங்க அறிவிக்கட்டும்.
இல்ல இல்ல ஒண்ணு இல்ல, இங்க இருங்க, இங்க பாருங்க, ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம்
நாங்க வேலை செஞ்சு கொடுக்குறோம். நாங்க ஓபன் டிக்ளேர் கொடுக்குறோம். சுற்றுலாத்துறையிட்ட ஃபண்ட் இல்லைன்னு சொல்லட்டும்,
1 லட்சம் ரூபா தான் பெரிய டிமாண்டா?
மாப்பிள, மாப்பிள ஒரு நிமிஷம், மாப்பிள ஒரு நிமிஷம்.
நாங்க வேலை செஞ்சு கொடுக்குறோம்.
இங்க பாருங்க சார், எஸ்ஐ சார், ஒண்ணு இல்ல.
அதை நாங்க பாதுகாத்து கொடுக்குறோம் அந்த இடத்த. இல்ல இல்ல, அப்புறம் எதுவுமே பேச மாட்டேன்றாங்கல்ல.
இப்ப ஒரு சின்ன ஒரு டீல் வச்சுக்கலாம்.
இல்ல வந்த காசு எதுவும் இது பண்ணிட்டாங்களா?
இங்க பாருங்க, இப்ப ஒரு சின்ன ஒரு இது வச்சுக்கலாம். அவர் மதன் சார் வந்து ஒரு வாரத்துக்கு முன்னாடி, 4 நாளைக்கு முன்னாடி அந்த பாடி விழுந்தவொடனே அவர் தான் கூப்பிட்டு சொன்னாரு. விழுந்தவொடனே அவர் தான் கூப்பிட்டு சொன்னாரு, ஒரு சின்ன போராட்டத்தை போய் கலைச்சுக்கிடுவோம், எந்திரிச்சு போயிடுறோம். அவர் 4 நாளைக்கு முன்னாடி சொல்றாரு, விழுந்தவொடனே அதை என்னன்னு பாருங்க வைங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க.
நம்ம பண்ணிடுறோம். அவர் அந்த மெட்டீரியல் எல்லாம் வாங்கி கொடுக்குறேன்ட்டாரு. சுற்றுலா தலத்தை அவர் செய்யட்டும், சுற்றுலா தலத்தை நாங்க இப்ப பூட்டிடுறோம் அப்படின்னு இவங்க உத்தரவாதம் கொடுத்துட்டோம். அவர் பணம் கொடுக்கறது, அவர் வேலி போடுறதுக்கு அவர் முந்தா நாளே உத்தரவாதம் கொடுத்துட்டாரு. செய்ய வேண்டிய சுற்றுலாத்துறை உத்தரவாதம் கொடுக்கல. ஆனா அவர் முந்தா, நான் சொல்லக்கூடாதுன்னு நினைக்கிறேன் இதெல்லாம், முந்தா நாள் அவர் கொடுத்துட்டாரு. இவர் நேத்து குரூப்ல மெசேஜ் போட்டிருக்காரு, எங்க ஊர்ல 2 பேர் கொடுக்குறேன்ட்டாங்க, நாங்க போட்டுக்கிறோம், சுற்றுலாத்துறை வேண்டாம், பூட்டிருங்க, கொடைக்கானலுக்கு வேண்டாம், பாதுகாப்பு இல்ல, உங்களை நம்பி நாங்க வரல, நாங்க எங்களை பாதுகாத்துக்கிறோம், கொடைக்கானல் உள்ளவங்க எல்லாம் ரிசைன் பண்ணிட்டு போயிருங்க.
இங்க பாருங்க, சுற்றுலாத்துறையினாலதான் வனத்துறையே ஆட்டம் தெரியுமா அது உங்களுக்கு?
அதுதான் உண்மை, அதுதான் உண்மை.
சுற்றுலாத்துறை தேவையில்லை.
எங்களுக்கு
சுற்றுலாத்துறையினாலதான் வனத்துறையே ஆட்டம்.
சுற்றுலாத்துறை இது பண்ணிட்டாங்கன்னா வனத்துறை எப்படி இது பண்ணுவாங்க?
சுற்றுலாத்துறை வேண்டாம், சுற்றுலாத்துறை எங்களுக்கு வேண்டாம்.
இல்ல அதான் சுற்றுலாத்துறையினாலதான் வந்து வனத்துறையே ஆட்டம். ஏன்னா வனத்துறையை வந்து இவங்க கண்ட்ரோல்ல வைக்கணும், சுற்றுலாத்துறை கண்ட்ரோல்ல வைக்கணும்.
ஏன் சார் அவர் கூப்பிட்டு சொல்றாப்ல, இவர் கூப்பிட்டு சொல்றாப்ல, நாங்க வேலி போட்டு தரோம்ட்டு. இது ஒரு அதிகாரி சொல்ற 4 நாளா சொல்லாம அவர் ஸ்பாட்டுக்கு வந்திருக்கணும் 4 நாளா இவங்க.